Bigg Boss season 9ல் இன்றைக்கி காலையில் நடந்துட்டு இருக்கு, இப்போ கரண்டில் நடந்துட்டு இருக்கிற ஒரு சம்பவம். 10 மணிக்கு ஆரம்பித்த சம்பவம் வந்து கிட்டத்தட்ட 10:45 வரைக்கும் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வேலை செய்கிறதுக்கு உண்டான சம்பவம். FJ வந்து பார்த்தீங்கன்னா வாழ் வாழ்னு கத்திருக்காரு தான். நான் வீட்டுக்குள்ளே போய் முத முதல்ல போடுறேன், வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்தா மொதல் ப்ரோமோவே மொதல் லைவ் இதுவே தான். கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கான். என்னடா கத்திட்டு இருக்கான்னு கொஞ்சம் ரிவர்ஸ் போய் பார்த்தோம்னா என்ன ஆயிடுச்சு, நேற்று நைட்டு ஃபுல்லாக பார்வதி உட்காந்து பயங்கரமாக வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாகி போச்சு. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான், பையன் வந்து சமைச்சிட்டு இருக்கான். சரி, சமைச்சிட்டு இருக்கும்போது இவன் சில விஷயம் சொல்லியிருக்கான், இந்த வேலையை நம்ம வந்து பிரித்து பண்ணிக்கலாம், இங்கே பாத்திர வேலையை வந்து நீங்கள் கொஞ்சம் கழுவுற வேலையை மட்டும் பார்த்துருங்க, நான் வந்து இந்த பக்கம் சமைக்கிற வேலையை பார்க்குறேன்னு அவன் சொல்கிறான். இல்லைடா நேற்று நைட் தான் நான் உட்காந்து வேலை செஞ்சேன், எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். இவன் என்ன பண்ணிட்டான் அதுக்குன்னு திரும்ப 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 இல்லை இதை பண்ணிருக்கலாமே அதை பண்ணிருக்கலாமேன்னு சொல்லி கொஞ்சம் நார்மலாக தான் பேசிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் வாக்குவாதம் போயிட்டு இருக்குது. அது அப்படியே தாண்டி போய் பீக்குக்கு போயிடுச்சு. ஆனால் இல்லை ஒன்றும் ஆச்சரியமான விஷயம்னா, டயர்டாக இருக்குது பார்வதி, டயர்டாக இருக்காங்கிறது பார்வதி பேசும்போதே தெரியுது, ரொம்ப சாஃப்டாக தான் டயர்டாக தான் இருக்குது. ஏன்னா சண்டை போடுற அளவுக்கு தெம்பே இல்லை, உட்காந்த நிலமையிலே தான் பண்ணியிருக்கு. நான் சொல்ல வர்றது என்னென்னா, நேற்று நைட்டு நான் ஓவராக வேலை செஞ்சுட்டேன், எனக்கு டயர்டாக இருக்குது, தயவு செஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கேன்னு சொல்ல வர்றது தான். இவன் அட்ஜஸ்ட் பண்ணி இவங்க இப்படி தான் சொல்லுவாங்க, நாளைக்கு இதை சொல்லுவாங்க, நாலு பேர்ட்டு போய் இதை சொல்லுவாங்க, நான் அதை பண்ண இதை பண்ண எனக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை, அப்படி இப்படி மாற்றி மாற்றி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். திடீர்னு மார்க்கிங் பண்ணுறான். மார்க் பண்ணுறதுனா சும்மா சாதாரண மார்க்கிங்கில் ஏதோ ரொம்ப இரிட்டேட்டபிளான விஷயமா இருக்குது. அதாவது நேற்று இந்த பையன் தூங்கியிருக்கான் போல், நைட்டு போய் வேலைக்கு வந்து கூப்பிடலாம், நைட்டு வந்து பாத்திரங்கள் கழுவுறதுக்காக போய் கூப்பிடலாம் பார்க்குறப்ப இவன் தூங்கிட்டான். தூங்கினதுக்கு அப்புறமேட்டு சரி தூங்கிட்டு இருக்கவங்க எழுப்பி எதுக்கு நம்ம வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை வேலை செஞ்சிருக்குது. இந்த பையன் புள்ள என்னன்னா அதை யோசிக்கணும்ல, நம்ம தூங்கி நீங்கள் ஒன்றும் இல்லை என்னை எழுப்ப வேணாம்னு நான் சொல்லவே இல்லையே, எழுப்பிட்டீங்கன்னா நானும் கூட வந்து செஞ்சிருப்பேன், எழுப்பி நான் என்ன சொல்லியிருப்பேன், என் தூங்க கூட விட மாட்டீங்களா, தூக்கத்துலேருந்து கூட வந்து எழுப்பி என்ன வேலை வாங்குவீங்களான்னு அப்படின்னு சொல்லி திட்ட மாட்டியா? இவனை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, FJK இவனுக்கு என்ன தோணுமோ அதை கண்டமேனிக்கு பேசுறான். அந்த வயசுக்கு உண்டான வயசுக்கு ஒரு வயசுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி, அந்த மெச்சூரிட்டிங்கிறது சுத்தமாக கிடையாது. பொறுமையாக சொன்னால் கூட இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சுன்னா அதான் டென்ஷன், அதில் நியாயம் இருக்கா எது இருக்கா ஒன்றுமே தெரியாது. இப்போ தான் நான் ஃப்ரெண்டு சொன்னான் பாருங்க, அது கூட இவன் காதில் விழுந்துச்சான்னு தெரில. நேற்று நமக்காக ஒருத்தன் வேலை செஞ்சுருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அவங்களுக்காக வேலை செய்யணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் வரும். அமித்தும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து சப்போர்ட் பண்ணி பேச வராப்புல, இல்லை நேற்று அவங்க உனக்கு சேர்த்து செஞ்சுருக்காங்கன்றாங்கல்ல, அப்போ நீ கொஞ்சம் விட்டு பிடிக்க வேண்டியதானே அப்படின்னா. சார் இல்லை விட்டுலாம் முடியாது, அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, இப்போ விட்டுருவோம், அப்புறம் இன்னொரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிப்பாங்க அப்படின்னு. ஏ இன்றைக்கி நடக்கிறது என்னமோ, என்ன டாபிக் நடக்குது அதுக்கு தானே ரியாக்ட் பண்ணோம், அதை விட்டுட்டு கண்டமேனிக்கு பேசிட்டு இருக்கிறது என்ன லாஜிக் அளவுனே தெரில. இந்த FJ பையனுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெச்சூரிட்டி வர மாட்டேங்குது. ஆனானப்பட்ட பார்வதியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண பார்க்குறாங்க, நேற்று நைட்டு வந்து சண்டையாக இருக்கட்டும் இதெல்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கு என்னென்னா பார்வதி மேலே சிம்பத்தி இவனை உருவாக்குறதுக்கு உண்டான வேலையை மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அதை தவிர்த்து வேறு எதுவுமே பண்ண கிடையாது. எப்படி சொல்கிறதுனா பார்வதி மேலே ஏகப்பட்ட மிஸ்டேக் இருக்கும். பட் ஆனால் போன டாஸ்கில் இருக்கட்டும், மன்னர் டாஸ்க்காக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹோட்டல் டாஸ்க் இருக்குது, அந்த டாஸ்க்லாம் பார்வதியோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஸோ இப்போது பார்வதினால ஒரிஜினல் கேரக்டரை வச்சு யார்ட்டையும் அட்ராக்ட் பண்ண முடியாது. அது தெரியும் பார்வதிக்கு, ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால நம்ம டாஸ்க்குள்ளே எவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இருக்காங்க அதை காட்டி தான் நம்மளை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குங்கிறதுனால பார்வதி வந்து டாஸ்க்குள்ளே அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிறது தான் அந்த புள்ள பண்ணிட்டு இருக்குது. இவனு என்னென்னா டாஸ்க்குலேயும் டென்ஷன் ஆகிறானுங்க, கேரக்டர் விட்டு வெளியே வந்துடுறானுங்க. அதே மாதிரி வேலை செய்ய சொன்னாலும் வெளியே வந்துடுறானுங்க. வேலை செய்யறதுக்கு வலிச்சுதுன்னா ரொம்ப கஷ்டம். அவன் என்னென்னா, நான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்போது நீ வேலை செய், நீ தூங்கி எந்திரிச்சிட்டு வந்திருக்க ஆக்டிவாக இருப்ப. அவன் ஒரு நைட்டு முழுக்க முழிச்சு வேலை செஞ்சிருந்தான்னா அப்போ அவளுக்கு அவள் எப்படி ஆக்டிவாக இருப்பா? இந்த லாஜிக்கே புரியாமல் பேசிகிட்டு இருந்தால் பொண்ணுங்க சைட்லேருந்து வர வேண்டிய ஓட்டும் வராது. இந்த அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிரும், ஆடியன்ஸோட மைண்டில் பயங்கரமாக ரெஜிஸ்டர் ஆயிரும். அதை வந்து புரியாமல் இவன் பேசிகிட்டு இருக்கிற லாஜிக்கில் தப்பான விஷயம். இந்த என்ன சொல்கிறேன்னா, ஆண்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பெண்களோட வேலையை பார்ப்பாங்கல்ல, அந்த மனநிலையில் FJ பார்த்துட்ருக்கான். இது அந்த எஃப்ஜேக்கு ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுன விஷயம். இது இன்னும் எவ்வளோ நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்க போகிறாங்க தெரியல. இந்த ஒரே ஒரு பாத்திரம் கழுவுறதுக்கு உண்டான வேலையை எம்புட்டு நேரம் உட்காந்து பேச போகிறாங்களோ தெரியல. பேசி முடிக்கிட்டோம், அப்புறம் மறுபடியும் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக வந்தால் வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களோட கருத்துல சொல்லுங்களேன். இதில் FJ மேலே தப்பு இருக்குதா இல்லை பார்வதி மேலே தப்பு இருக்கா நீங்களே சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மேட்டரில் பார்வதி மேலே தப்பு கிடையாது, FJ மேலே தான் தப்பு இருக்குது. பொறுமையாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அவள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அவன் எக்ஸ்பிளைன் பண்ண வரா, என்னால் என்ன வேலை செய்ய முடியல அப்படிங்கிற எக்ஸ்பிளைன் பண்ண வரதை கேட்க தயாரான மனநிலையில் இவன் இல்லை, யார் FJ இல்லை. அதான் மேட்ரு. போன வாட்டி இதுக்கப்புறமேட்டு பிரஜின்ட்டு போய் வந்து கூட பார்வதி பேசியிருந்தேன். என்ன பேசிகிட்டு இருந்தான்னா, இது மாதிரி நேற்று வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூட வந்து தமிழ் டீச்சர் வந்து இது பண்ணிட்டாங்க. எஃப்ஜேவை வந்து கனி வந்து அப்படி காப்பாற்றுறாங்க. இவங்க என்ன தான் இலவு பண்ணுவாங்கன்னு தெரியல. எதுக்கு உள்ளே வந்தானுங்க? உள்ளுக்குள்ளே உட்காந்து இந்த என்ன சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது தப்பு இல்லைங்க. ஏதாவது ஒருத்தவங்களோட வேலையை வந்து நிறுத்துறது, செய்கிற வேலையை தடுக்கிறது, அவனே வேலை செய்ய ரெடியாக இருந்தால் கூட அதை செய்ய விடாமல் தடுக்கிறது, இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இதை வந்து கனி பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே தான் கனிக்கு வந்து ரிவர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இது நடக்கும், வேணா பாருங்கள். உங்களோட கருத்துக்களை நீங்களும் கமெண்ட்டில் எழுதுங்க, நிறைய பேசுவோம்.